மங்கை கனிமொழி, அவங்களுக்கு அவங்க அப்பா அண்ணாதுரைன்னு நினப்பவர், பெரிய மிகப்பெரிய பேச்சாளர். உங்கள் பேச்சு தெரியாது. அவரே அப்படி பேசும்போது வீடியோவை பாருங்கள், அப்படி ஒரு கையை அப்படி நீட்டி நீட்டி அப்படி இப்படிங்கிறார்.
அவர்களோடு நேரடியாகவோ இல்லை என்றால் பின்வழியாகவோ அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள்.
இப்போ புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி அந்த ஒரு கையை அப்படி நீட்டி நீட்டி யார் பேசுவார் தெரியுமா? அண்ணாதுரை பேசுவார். அவர் மிகச்சிறந்த பேச்சாளர், அவர் பேசினார். உங்களுக்கு நான் ஒழுங்காக பேச தெரியாது, இங்கிலீஷும் சரியாக வராது, தமிழும் சரியாக வராது. அங்கே நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு கிண்டல் அடிப்பீங்க, இதில் கேள்வி கேட்பீங்க தமிழில். முந்தா நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி கொடுக்கணுங்கிறதுக்கு அப்படியே பம்மி அப்படி உக்காந்துக்கிட்டு கையை அப்படி கட்டிக்கிட்டு நிர்மலா சீதாராமன் முன்னாடி உட்காடுறீங்க. உங்கள் வீராதி வீரர்கள் பேச்சு தெரியாது. அண்ணாதுரைன்னு நினப்பு, அப்படி கையை தூக்குறாங்க, தூக்கி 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 பேசுகிறாங்க. அண்ணாதுரை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கோங்க, பழைய கதைகள் அப்பப்போ வரும்போது சொல்லணும்ல. அந்த அண்ணாதுரை கையை தூக்கி பேசுகிறது பார்த்தீங்கன்னா, சென்னையில் மவுண்ட் ரோட்டில் ஒரு சிலை இருக்குது அண்ணாதுரை. அந்த சிலையிலே அப்படி நின்றுக்கிட்டு ஒரு கையை தூக்கிட்டு தான் பேசுவார். ஒரு கை தூக்கி பேசக்கூடியவர். இந்த ஒரு கை தூக்குறது கதை என்னாச்சுன்னா, இதில் வந்தது, இதில் நம்ம சட்டசபை அப்போ அண்ணாதுரை எதிர்கட்சியாக இருக்கும்போது, காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சட்டசபையில் உட்காந்துக்கிட்டு அண்ணாதுரை கையை தூக்கி அப்படி ஒரு வரல காமிச்சு காமிச்சு பேசினார். அப்போ எல்லாம் சொன்னாங்க, என்ன மேடைன்னு நினப்பா, பொதுக்கூட்ட மேடையில் தான் கையை தூக்கி இது பண்ண, சட்டசபையில் பேசுகிறீங்க ஒழுங்காக பேசுங்கன்னுலாம் சொன்னாங்க. அதை அனந்தநாயகி சொன்னார், என்ன அண்ணாதுரை ஒத்த வரல ஒத்த வரல நீட்டி நீட்டி காமிக்கிறீங்களே, சிறுநீர் வருதா, வந்தால் போயிட்டு வாங்கன்னாங்க. யார்? பெண் எம்எல்ஏ அவர், பெண் மந்திரியாக இருந்தவர் அனந்தநாயகி, ரொம்ப மிகவும் வேகமாக செயல்படக்கூடியவர். மயிலாப்பூர் தொகுதியிலிருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சென்னை மயிலாப்பூரில் மிகச்சிறந்த பேச்சாளர். அது ஒரு பெண்ணுன்னு பார்க்காம என்ன சிறுநீர் வருதா, என்ன இப்படி இப்படி கையை சிறுநீர் வந்தால் போயிட்டு வாங்களேன்னு சொல்கிறார். அதுக்கு இந்த கருணாநிதி என்ன பேசினார் தெரியுமா? அவங்கெல்லாம் பெண்ணியத்தை பற்றி பேசுவாங்க. அந்த இவங்க அந்த சீனமங்கைன்னு அந்த மீட்டிங்லேயே பேசியிருக்காங்க. ஃபெமினிஸ்ட் யார்? Periyar is a feminist. ஃபெமினிஸ்ட்னா பெண்களுக்கு ஆதரவானவராம்,
தந்தை பெரியாரை தாண்டி ஒரு ஃபெமினிஸ்டை நான் படிச்சதில்லை. அந்த அளவுக்கு பெண்களுக்காக சிந்திக்கக்கூடிய எல்லா தடைகளையும் உடைத்தெறி, அது எதுவாக இருந்தாலும் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனையாளரை, ஒரு ஃபெமினிஸ்டை நான் இதுவரை பார்த்ததில்லை.
ஆண் பெண்ணுங்களுக்கு சமம் இது வேணும்னு சொன்னவராம். அவங்க சொல்கிறாங்க is a feminist அப்படிங்க. உங்கள் லட்சணத்தை, உங்கள் ஈவேரா ஃபெமினிஸ்டாக இல்லையாங்கிற லட்சணத்தை அவருடைய முதல் மனைவி நாகமாட்ட போய் கேளுங்க. தன்னுடைய சொந்த மனைவி நாகமாலையே ரெண்டு வாலிபர்களை விட்டு ஃபாலோ பண்ணுன்னாரு. கோயிலுக்கு போகிறா, போய் கிண்டல் பண்ணு டெய்லி அப்படின்னு சொந்த மனைவி எந்த ஒரு தன்மானம் உள்ள மனுஷனும் செய்வானா? நீங்கள்லாம் ஃபெமினிஸ்டா? உங்கள் கதை வண்டவாளம் பூரா என்கிட்ட நிறைய இருக்குது, ஒன்றா விடுறேன். அப்பப்போ ஃபெமினிஸ்ட்டுங்கிறீங்கல்ல, இதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ இவர் அண்ணாதுரை இப்படி பேசும்போது அனந்தநாயகி சொன்னாங்க, என்னங்க இது மனமே இது இல்லை, பொதுக்கூட்ட மேடை இல்லை, சட்டசபை, நார்மலாக பேசுங்க. இந்த பொதுக்கூட்ட மேடை பேசுகிறீங்களே, என்ன சிறுநீர் வருதா, ஒத்த விரலையே காமிக்கிறீங்களே? ஏன்னா இதில் பள்ளிகளில் இதிலெல்லாம் சிறுநீர் வந்ததுன்னு வைங்க, மாணவர்கள் வந்து வாத்தியார்கிட்ட போய் ஒரு விரலை காமிப்பாங்க. ஒரு விரலை காமிச்சா சிறுநீர் வருதுன்னு அர்த்தம். வாத்தியார் என்ன சொல்லுவார், சரி போயிட்டு வாப்பாம்பார். கிராமங்களில் இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியுமா, அந்த ஒத்த விரலை காட்டுறது சிறுநீர் போவதற்காக காட்டுவாங்க. அது மாதிரி ஒரு ஒத்த விரலை காமிச்சு காமிச்சு பேசணுன்னே அனந்தனை என்ன சிறுநீர் வருதா போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது இந்த கருணாநிதி பெண்ணியத்தை பற்றி பேசக்கூடியவங்க இவங்க என்ன சொன்னார் தெரியுமா அனந்தநாயகியை பற்றி? அண்ணாவுக்கு தான் சிறுநீர் வருது, அந்த நேரம் பார்த்து நீங்கள் ஏன் வாயை திறக்கிறீங்கன்னு. எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. எவ்வளோ இப்போ இவங்கெல்லாம் பெண்ணியத்தை பற்றி பேசுவாங்க. இவர்களை வந்து இந்த அம்மா பெருமையாக பேசுது, கையை வந்து அண்ணாதுரை மாதிரி அப்படியே அப்படியே கையை நீட்டி பேசுது. அதில் என்ன சில விஷயம் சொல்லியிருக்குன்னா, சீமான் ஈவேராவை பற்றி பேசுகிறார், கூலிக்காரன்னு சொல்லு. ஈவேராவை பற்றி பேசுகிறவன்லாம் கூலிக்காரன் அப்படின்னு.
தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்.
கனிமொழிக்கு சொல்கிறேன், உங்கள் ஈவேராவே ஒரு கூலிக்காரன், அது தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு மீட்டிங்கும் போனால் எடைக்கு எடை தங்க இது நாணயம் வாங்குவார். அப்போ கூலிக்கு வேலை செய்கிற மாதிரி தானே அர்த்தம். ஒரு இதுக்கு விழாவுக்கு போனால் ரூபாய் வாங்கிட்டு அந்த விழாவுக்கு போனால் நீ கூலி வாங்குறேன்னு தானே அர்த்தம். அப்போ உண்மையான கூலிக்காரன் யார்? உங்கள் ஈவேரா. அவர் கூலிக்காரன் சொன்னோன்னு இந்த அம்மாவுக்கு எவ்வளோ புத்துக்கிட்டு வருது கோபம். உங்கள் அப்பா அவரை பார்த்து என்ன சொன்னார்? கருணாநிதி ஈவேராவை விமர்சித்து பேசுபவன் கூலிக்காரன். உங்கள் அப்பா கூலிக்காரரா? 1966 சட்டசபையில் ஈவேராவை இது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணுங்கன்னு சொன்னார். அப்போ உங்கள் அப்பா கூலிக்காரரா? ஆக உண்மையான கூலிக்காரர் உங்கள் ஈவேரா தான். போகும் இடமெல்லாம் பிச்சை எடுத்தவர். இவ்வளோ பணம் கொடு பணம் கொடு, எடைக்கெடை ஏலக்காய் கொடு, எடைக்கெடை நாணயம் கொடுன்னு கேட்டு பெற்றவர். அவருக்கு அதை பிச்சை எடுக்கிறது தான் அது. இப்போ அவர் தான் உண்மையான கூலிக்காரன். அவரை பேசுபவர்களெல்லாம் தாக்கி பேசுபவர்கள் எல்லாம் கூலிக்காரர்கள் என்று சொன்னால் முதல் கூலிக்காரன் உங்கள் தந்தை தான். அவர் தான் சட்டசபையில் அவர் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய சொன்னார். அடுத்து கனிமொழி இன்னும் நிறைய உளறிருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கு பதில் சொல்லணும்ல. ஏன்னா எதிர்க்கட்சி எவனும் பேச மாட்டான், பேச தெரியாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல. எதிர்க்கட்சி தலைவர் ஒருத்தனும் பேச மாட்டான். அதனால் நம்ம பேசுவோம். நிறைய பேர் சொல்கிறாங்க நீங்கள் தான் எதிர்க்கட்சின்னு. இருந்துட்டு போகுது, மக்களுக்கு உண்மையை சொல்லுவோம். அடுத்து என்ன சொல்கிறாங்க? ரெண்டு சொல்கிறாங்க.
தமிழ் துரோகி, தமிழின துரோகி, ஈவேராவை திட்டுறவங்க தமிழ் துரோகியான், தமிழின துரோகி ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் தமிழ் துரோகியை எடுத்துக்குவோம். முதல் தமிழ் துரோகி வந்து கனிமொழி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, 1.5 லட்சம் இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேட்ட போய் விருந்து சாப்பிட்டு வந்த நீங்கள் முதல் தமிழ் துரோகி நீங்கள் தானே. நீங்களும் உங்கள் கூட வந்தவங்களும் தான் முதல் தமிழ் துரோகி. நீங்கள் இன்னொரு ஆளை பார்த்து தமிழ் துரோகிங்கிறீங்களா? ஈவேராவை திட்டின ஆளை பற்றி சொல்கிறீங்களா? தமிழ் துரோகி நீங்கள். தமிழின துரோகி உங்கள் அப்பா. 1.5 லட்சம் தமிழ் மக்களை அங்கே கொன்னுக்கிட்டு இருக்கான், அங்கே உட்காந்து உண்ணாவிரதம் இருக்கேன்ட்டு பி சிதம்பரத்தை பேசிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சிதம்பரம் சொல்லிட்டாருன்னா அரை மணி 2 மணி நேரத்தில் எந்திரிச்சு வந்த ஆளாச்சே. அவர் அன்னைக்கு நினைச்சிருந்தால் அந்த 1.5 லட்சம் அப்பாவி இலங்கை தமிழர்களை காப்பாற்றிருக்கலாம்ல. அத்தனை பாவங்களும் உங்கள் தந்தையை தான் போய் சேரும்.